ஒரே கல்ல ரெண்டு மாங்கா. செந்தில் பாலாஜி வழக்கில் உச்சநீதிமன்றம் வைத்த டுவிஸ்ட். பண மோசடி வழக்கில் அமலாக்கத்துறை 2023 ஜூன் மாதத்துல அமைச்சர் செந்தில் பாலாஜியை கைது செய்தது. பின்னர் அவர் 2023 செப்டம்பரில் ஜாமீனில் வெளிவந்தார். சில நாட்களுக்குள் அவருக்கு மீண்டும் மின்துறை அமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட்டது. தற்போதைய சூழலில் செந்தில் பாலாஜி தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இதன் தொடர்ச்சியாக போக்குவரத்து துறையில் வேலை பெற்றதில் முறைகேடு நடந்ததாக கூறி லஞ்ச வழக்கில் பாதிக்கப்பட்டவர்கள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக மனுக்களை தாக்கல் செய்தனர். இந்த மனுக்களை உச்சநீதிமன்றம் தற்போது விசாரித்து வருகிறது. வழக்கின் நிலைமையை பற்றிய விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்க உச்சநீதிமன்றம் சிறப்பு நீதிமன்றத்திற்கு உத்தரவிட்டது. அதன் பேரில் விசாரணை நிலை அறிக்கை சிறப்பு நீதிமன்றத்தால் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த அறிக்கையை ஆராய்ந்த நீதிபதிகள் அதன் நகல்களை மனுதாரரும் தமிழ்நாடு அரசும் பெற்றுக்கொள்ள உத்தரவிட்டனர். மேலும் இந்த வழக்கில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணை நடவடிக்கைகள் குறித்து மே 2ஆம் தேதிக்குள் புதிய நிலை அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்று கூறி வழக்கு விசாரணையை மே 9ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். இந்த நிலையில் வழக்கு மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது சிறப்பு நீதிமன்றத்தில் இந்த வழக்குக்காக பெரிய நீதிமன்ற அறை ஒதுக்கப்பட்டதாக தமிழ்நாடு அரசு தரப்பில் கூறப்பட்டது. மேலும் மனுதாரருக்காக ஆஜராகிய வழக்கறிஞர் ஏற்கனவே குற்றம் சாட்டப்பட்ட நபரின் வழக்குகளிலும் ஆஜராகியுள்ளார் என்பதை தெரிவித்தனர். இந்த விவகாரம் விசாரணைக்கு வந்தபோது உச்சநீதிமன்றம் முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தது. அதில் மனுதாரருக்காக ஆஜராகிய வழக்கறிஞர் சுப்பிரமணியன் இதற்கு முன் அதே வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நபருக்காகவும் சட்ட பிரதிநிதியாக செயல்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது நியாய நீதிமுறைக்கு முரணானதாகவும் நேர்மையற்ற நிலையாகவும் நீதிபதிகள் கண்டனர். ஒரே வழக்கில் இரு பக்கங்களுக்காக சட்ட பிரதிநிதியாக செயல்படுவது நியாயத்தின் மீது பொதுமக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுவதை சீர்குலைக்கும் வாய்ப்புள்ளது என நீதிமன்றம் தெரிவித்தது. எனவே இந்த நிலையில் மனுதாரரின் வழக்கை மேலும் விசாரணை செய்ய இயலாது என்றும் அந்த மனுவை தள்ளுபடி செய்ய உச்சநீதிமன்றம் தீர்மானித்தது. மேலும் வழக்கறிஞர் சுப்பிரமணியனின் செயல்பாடு நீதிமுறை ஒழுங்குமுறைக்கு
எதிரானது என கருதி.
அவரின் மீது நடவடிக்கை எடுக்க தமிழ்நாடு பார் கவுன்சிலுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இத்துடன் வழக்கின் மீதான விசாரணையை தொடர்ந்து நடைபெற இதற்கான அடுத்த கட்ட விசாரணையை ஜூலை 21ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது CHATURANGA MEDIA வழங்கிய சதுரங்க அரசியல்.